ஆன்லைன் மூலிமா பொருட்களை வாங்குறதுல அதிகமாக செலவிடக்கூடிய நாடு அப்படின்னா முதல் இடத்துல அமெரிக்கா இருக்குது. இது நம்மளை மாதிரி இ-காமர்ஸ் ஏற்றுமதியாளர்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்குது. இந்த சூழலில் அமெரிக்க அதிபர் வந்து கண்ணா பின்னான்னு வந்து டேரிஃப் போட்டிருக்கிறாரு. ஸோ இந்த டேரிஃபோட பாதிப்பை நாம் எப்படி இந்த இ-காமர்ஸ் ஏற்றுமதியில் பெருமளவு குறைக்கிறது அல்லது bypass பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மார்க்கெட் டிவர்சிஃபிகேஷன் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை வந்து கன்சிடர் பண்ணணும். அமெரிக்காவை மட்டுமே நம்பி இருக்கக்கூடாது. நான் எப்போவுமே சொல்லுவேன், வருமானத்துக்கு ஒரே ஒரு வழியை மட்டும் நம்பி இருக்காதீங்க. ஈவன் நீங்கள் வேலை பார்த்தா கூட சைடில் வேறு ஏதாவது ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ணுறதுக்கு, ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முயற்சி எடுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம இந்த உலகத்தில் எதுவுமே வந்து நிரந்தரம் கிடையாது. ஏதோ ஒரு பிரச்சனைனால நாளைக்கு நம்மளோட வேலை பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா கூட நம்ம குடும்பம் வந்து சஃபராமல் இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் எப்போவுமே இரண்டாவது வருமானம் அப்படின்றது முக்கியம். தொழிலில் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வேலையை விட தொழிலில் வந்து எந்நேரம் எது வேணாலும் நடக்கலாம். ஸோ இப்போ நம்ம எதிர்பார்த்தோமா இந்த மாதிரி USA tarrif போடணுன்னு. அதனால் மார்க்கெட் டிவர்சிஃபிகேஷனில் நாம் சூஸ் பண்ணக்கூடிய நாடுகள் அமெரிக்காவுக்கு பதிலாக ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளை வந்து சூஸ் பண்ணலாம். அங்கே என்ன மாதிரியான தேவை இருக்குன்னா, இந்தியாவோட கைவினைப் பொருட்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. ஜவுளி பொருட்கள், ஆயுர்வேத பொருட்களுக்கு இந்த ஐரோப்பிய ஒன்றிய கூட்டமைப்பு நாடுகளில் ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. அது ஒரு நல்ல சந்தையாக இருக்கும். அதுக்கடுத்து தென்கிழக்கு ஆசியா, குறிப்பாக வியட்நாம், இந்தோனேஷியா, மலேசியா, இந்த நாட்டில் வந்து நம்ம ஐரோப்பிய ஒன்றிய கூட்டமைப்பு நாடுகளில் விற்கிற மாதிரி விலையை வச்சு விற்க முடியாது. ஆனால் மக்கள் தொகை வந்து இங்கே அதிகம். ஸோ அதனால் நாம் ப்ராடக்டோட ப்ரைஸை குறைச்சி நம்பர் ஆஃப் ப்ராடக்ட் சேல்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இங்கே இருக்குது. அதுக்கடுத்து நம்ம வழக்கமாக பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய மத்திய கிழக்கு நாடுகள். ஸோ இங்கேயும் வந்து இந்திய பாரம்பரிய பொருட்களுக்கு ஒரு நல்ல விலை கிடைக்கும். ஆனால் லாபம் கம்மியாக தான் இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ப்ராடக்ட் டைவர்சிஃபிகேஷன். இப்போது நம்ம ஒரே ஒரு பொருளை மட்டும் நம்பி இருக்காமல், அதாவது இ-காமர்ஸ் ஏற்றுமதியில் நான் என்னோடய கிளாஸ்லேயே சொல்லியிருப்பேன், நீங்கள் வந்து பல்வேறு பொருட்களை வந்து சூஸ் பண்ணணும். அதில் வந்து நான் ஒரு பொருளை எப்படி சூஸ் பண்ணுறதுன்னு சொல்லியிருப்பேன். அதை அப்படியே ஒரு ப்ளூ பிரிண்டாக வச்சுக்கிட்டு அதே மாதிரி பல பொருட்களை சூஸ் பண்ணி நாம் தொடர்ந்து அந்த வேலையை தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து நாம் பெரிய அளவில் நல்லா சம்பாதிக்க முடியும். ரெண்டாவது, நம்மளோட முதல்ல நம்ம ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய பொருளுக்கு திடீர்னு மார்க்கெட் வந்து காணாமல் போயிடும். அதையும் நான் சொல்லியிருப்பேன், ஏன் அந்த மாதிரி ஆகுது, எந்தெந்த சமயத்துலலாம் அந்த மாதிரி ஆகும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த மாதிரி ஆகும்போது நம்ம மற்ற பொருட்கள் வந்து நமக்கு வருமானத்தை கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி இந்த ப்ராடக்ட் டிவர்சிஃபிகேஷனில் நம்ம இப்போ சேவை பொருட்களை நம்ம ஏற்றுமதி பண்ண முடியுமா அப்படின்றத பார்க்கலாம். குறிப்பாக இன்றைக்கி நிறைய பேர் சாஃப்ட்வேரில் இருக்காங்க. ஸோ மென்பொருள் மேம்பாடு, டிஜிட்டல் மார்க்கெட்டிங், கிராஃபிக் டிசைன், இந்த மாதிரியான டிஜிட்டல் சேவைகளை உங்களால் ஒரு ஃப்ரீ டயத்தில் பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்றத பாருங்கள். இன்கம்லாம் வந்து ஆரம்பத்தில் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நான் வந்து $5க்கும் $10க்கும் வேலை பார்க்குவா அப்படின்னு கூட நினைப்பாங்க. நான் மாதம் 1.5 லட்சம் வாங்குகிறேன், 2 லட்சம் வாங்குகிறேன் அப்படின்னு சொல்லி வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ்லாம் நான் $10க்கும் $5க்கும் எதுக்கு வேலை பார்க்கணும்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ ஆனால் அந்த கேள்வி வந்து ஆரம்பத்தில் பார்க்கறதுக்கு நியாயமாக தோணினாலும் இந்த $5 $10 அப்படின்றது வந்து அந்த சர்வீஸ் நல்லா இருந்த பட்சத்தில் நிறைய கஸ்டமர்ஸ் வரக்கூடிய பட்சத்தில் அதே வந்து $1000 $2000 உயர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மட்டுமே எல்லாத்தையும் பண்ண வேண்டியதில்லை. நிறைய ஆர்டர்ஸ் வரும்போது நீங்கள் வேலைக்கு ஆள் வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். இதை வந்து ஒரு டிஜிட்டல் சேவையை தரக்கூடிய ஒரு நிறுவனமாக நீங்கள் மாற்றுறதுக்கு வழி இருக்குதா அப்படின்றத கொஞ்சம் திங்க் பண்ணி பார்க்கணும். ஸோ நமக்கு என்ன தெரியும், நான் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் படிச்சிருக்கேன், வேலை பார்க்குறேன். ஸோ இந்த திறமையை வச்சுக்கிட்டு நான் ஏதாவது தொழில் பண்ண முடியுமா, சின்னதாக ஒரு தொழில் பண்ண முடியுமா அப்படின்றத பார்த்து அதை நாம் வளர்த்தெடுக்க முடியுமாங்கிறதையும் இந்த இடத்துல நாம் சிந்திக்கணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அதிக மதிப்புள்ள தனித்துவமான தயாரிப்புகள் அது வந்து ரொம்ப முக்கியம். அதிக மதிப்புனா என்னது? வேல்யூ வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கணும். ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்போது இந்த டேரிஃப்லாம் வந்து நமக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. அதுக்கடுத்து தனித்துவமான தயாரிப்பு, உலகத்தில் எங்கேயுமே கிடைக்காத தனித்துவமான தயாரிப்பு, குறிப்பாக இந்த ஜிஐ ப்ராடக்ட்லாம் நாம் வந்து சொல்லலாம். பல்வேறு ஜிஐ ப்ராடக்ட் இருக்குது, பல கஸ்டமைஸ்டு ப்ராடக்ட் இருக்குது. இப்போ இந்த காஞ்சிபுரம் பட்டு சேலை இருக்குது இல்லைங்களா? ஸோ அதுக்கெலாம் வந்து ஒரு தனித்துவம் இருக்குது. இப்போ பட்டு சேலையிலே வந்து பொண்ணு மாப்பிள்ளையோட ஃபோட்டோவை வியூ பண்ணுறது அப்படின்ற ஒரு கான்செப்ட் பல வருஷமாகவே இருக்குது. அதெல்லாம் சர்வ சாதாரணமாக 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா அந்த பட்டு புடவையோட விலை வந்து இருக்கும். கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு முன்னாடியே நான் அந்த மாதிரி பார்த்துருக்கேன். ஒரு சாரி 1 லட்ச ரூபாய்க்கெலாம் வந்து ஒரு மணப்பெண் வந்து கட்டியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரியான பொருட்களுக்கு வந்து நல்ல ஒரு டிமாண்ட் இருக்கும், நம்ம நல்லா ஏற்றுமதி பண்ணலாம். ரெண்டாவது, அந்த மாதிரி பொருட்களை ஏற்றுமதி பண்ணும்போது நம்பர் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் அதிகமாக இருந்தாலும் ஓரளவுக்கு டீசெண்டான லாபம் கிடைக்கும். இந்த டேரிஃப் பிரச்சனையெல்லாம் வந்து ஒரு பிரச்சனையே இல்லை நமக்கு. ஸோ இந்த மாதிரி பொருட்களை ஏற்றுமதி பண்ணும்போது. அதுக்கடுத்து அமேசான் மாதிரியான தளங்களை மட்டுமே யூஎஸ்ஏக்கு நம்பி இருக்காமல் ஷாப்பிஃபை மாதிரியான அல்லது உங்களோட சொந்த வெப்சைட்டை வந்து அங்கே ப்ரமோட் பண்ணுறதன் மூலிமா அமேசானுக்கான செலவை வந்து குறைக்கலாம். ஆனால் இதில் வந்து பெருசாக உங்களுக்கு செலவு குறையும் அப்படின்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு உங்களுக்கு செலவு குறையும். ஏன்னா அமேசான் வந்து அங்கே ஸ்டோரேஜ் காஸ்ட்லேருந்து அவங்களோட ப்ராடக்ட் விற்கும்போது அவங்களுக்கான லாபம், இந்த மாதிரி பல மேஜராக பல சேவைகள் பண்ணுறதுக்கான பர்சன்டேஜ் வந்து அவங்க நம்மளோட ப்ராடக்ட் சேல்ஸ்லேருந்து தான் எடுப்பாங்க. அதை வந்து நாம் வந்து நேரடி தளங்கள் மூலியமாக விற்கும்போது குறைக்கலாம். நான் அமேசான் அளவுக்கு ரீச் கிடைக்காது. ஸோ அதுக்கு நாம் கொஞ்சம் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை செலவு பண்ணணும். ஸோ இந்த மாதிரி சில வேலைகள் பண்ணோம் அப்படின்னா ஓரளவுக்கு இந்த டேரிஃப்லேருந்து நாம் கொஞ்சம் தப்பிக்கலாம். நம்மளோட லாபம் வந்து கொஞ்சம் குறையும், அதில் வந்து எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் நம்மளோட பிஸ்னஸ் வந்து ஓரளவுக்கு ஸ்டடியாக ட்ராவல் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜியை வந்து ஃபாலோ பண்ணுறது வந்து ஒரு நல்ல ஐடியாவாக இருக்கும்.